இதுபோலும் அமீர் கல்யாணி ராகும் ஆதித்தாளம் பிஜேபி திருச்செந்தூர் திருப்புகள் விதிபோலும் உந்து அவிழியாலும் விதிபோலும் முற்பட்டு வேலை செய்யும் அந்த கண்களாலும் இந்து நுதலாலும் பிரைச்சந்திரன் போன்ற நெற்றியாலும் ஒன்றி இளைஞோர் தம் ஈடுபட்ட இளைஞருடைய விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே விருந்து சிந்தையில் தோற்றுமாய் நின்று நோவும்படி செய்து அந்த இளையோரது வன்மையும் மனமும் வேறுபடச் செய்யும் செயல்களாலே இதமாகி இன்ப மது போத உண்டு என்று மொழி மாதர் அன்பு பூண்டு இன்பத்தேனி உண்டு இனிது ஆளும் என்று சொல்லுகின்ற மாதர்களால் வரும் இருளாய துன்ப மருள் மாயை வந்து இருளான துன்பமும் மறுட்சி தரும் மாயையும் வந்து என்னை ஈர்வது என்றும் ஒழியாதோ என் நெஞ்சி பிளவு செய்தல் எக்காலத்தும் தொலையாதோ மதிசூடி பெரியச் சூடினவரும் அண்டர் வாழ தேவர்கள் ஊர் வாழும்படி மண்டி வரும் ஆலம் உண்டு நெருங்கி வந்த நஞ்சை உண்டு விடையேறி விடையை வாகனமாக கொண்டவரும் மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரு மறவாத சிந்தை கொண்ட அடியார்கள் பங்கிலே வருகின்ற தேவ தேவசம்பு தருபாலா தேவருமான சம்பு சிவபெருமான் பெற்ற பாலனே அதிமாயம் ஒன்றி வருசூரர் பொன்ற போன்ற வேல் கொடு அன்று பொறும் வீரா அதிக விதமான மாயைகளைச் செய்து எதிர்த்து வந்த சூரர் அழிய கூரிய வேல் கொண்டு அன்று பொறுத்த வீரனே அழகான செம்பொன் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளை அழகிய செம்பொன் மேல் அமர்ந்து கடற்கரைத்தலமான திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே இருளாய துன்பமும் மருட்சி தரும் மாயையும் வந்து என் நெஞ்சை பிளவு செய்தல் எக்காலத்தும் தொலையாதோ நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறை பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றி முருகன் கரோகரா வலிமா கரோகரா கச்சிம்பான் கரோகரா